பொது பள்ளிக்கான மாநில மேடை நடத்துகின்ற கவிஞர் தமிழ்ஒளி ஐயா அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவடைந்து நூற்றி ஒன்றாவது ஆண்டில் அவருடைய புகழை நாம் ஒவ்வொருவரும் இன்றைக்கு பறைசாற்றுகின்ற விதமாக, குறிப்பாக பள்ளி மாணவ செல்வங்களிடம் இதை கொண்டு செல்கின்ற பணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், பொது பள்ளிக்கான மாநில மேடையினுடைய பொதுச் செயலாளர், பெருமதிப்பிற்குரிய கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நம்முடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாம் தெரிவிப்பது என்பது நமது கடும கடமையாக நான் கருதுகின்றேன். தலைமை பொறுப்பேற்றுக்கின்ற முனைவர் ரத்ன சபாபதி ஐயா அவர்களே, வரவேற்புரை வழங்கியிருக்கின்ற உதவி பேராசிரியர் மெய்ப்பொறியியல் துறையை சார்ந்த, குறிப்பாக பச்சையப்பன் வாசகர் வட்டத்தினுடைய பொறுப்பாளர் முனைவர் ரேவதி அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் சிகரம் ஐயா செந்தில்நாதன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற திருமதி அரசி அவர்களே, முனைவர் ராசா அவர்களே, கருத்தாளர்களாக தங்களுடைய கருத்தினை பதிய வைக்க இங்கே வருகை தந்திருக்கின்ற சாம் கேப்ரியல், நிதிஷ், சந்திர மௌலீஸ்வரர், நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற பாலாஜி உள்ளிட்ட இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்தாய் வாழ்த்தோடு இந்த நிகழ்வு தொடங்கி தமிழ்தாய் வாழ்த்தோடு அது நின்று விடாமல் ஒரு கும்மி பாடலையும் பழவேற்காடு பகுதியை சார்ந்திருக்கின்ற அந்த பறவைகள்லாம் இங்கே ஒன்று கூடி சாதி இல்லாத ஒரு தமிழ்நாடு, சமதர்மமான ஒரு இந்தியா வேண்டும் என்பதை தங்களுடைய பாடலில் வைத்து மிக அழகாக நடனமாடிய அந்த குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு மாணவ செல்வமும் எந்த அளவுக்கு நம்முடைய கவிஞர்களுடைய கருத்துக்களை உள் வாங்கியிருக்கிறார்கள் என்கின்ற வகையில் பதிவு செய்த பள்ளிகள், பதிவு செய்த அமைப்புகளிலிருந்து ஒவ்வொரு பிள்ளைகளாக பேசிய அந்த அழகை பார்க்கும் பொழுது கவிஞருடைய புகழை மறைநகர பகுதியிலிருந்து வருகை தந்த மறைமலை அடிகளாரே பாராட்டிவிட்டார். திருவல்லிக்கேணி பகுதியிலிருந்து வந்த திருவள்ளுவரையே பாராட்டிவிட்டார். அம்பேத்கர் பாடசாலையில் வந்த ஆண் அம்பேத்கரும் பெண் அம்பேத்கரும் அதை பாராட்டி விட்டார்கள். திருவள்ளுவர் மாவட்டத்திலிருந்து வந்தாலும் மிக அழகாக பேசிய அந்த குழந்தை, இப்படி ஒவ்வொரு குழந்தைகளும் மிக அழகாக தாங்கள் என்ன உள்வாங்கியிருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக இங்கே பேசியிருக்கிறார்கள். குறிப்பாக இரண்டு குழந்தைகள் கவிஞருடைய அந்த கருத்தை, தாமரை அல்லியை பார்த்து கேட்கிறது, ஏன் உனக்கு கதிரவனுடைய முகத்தை பார்ப்பதற்கு விருப்பம் இல்லையா என்று கேட்கின்ற அந்த கவிதையை மிக அழகாக சொல்கிறார். கவிஞர் தமிழ்ஒளி அவர்கள் இன்றைக்கு இருந்திருந்தார் என்று சொன்னால் இது அவர் எப்படி சொல்லியிருப்பார் இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் என்பதை நான் நினைத்து பார்க்கின்றேன். தாமரையே தாமரையே நீ அல்லியை கேட்பது இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக உதயசூரியன் கல்விக்கான நிதியுடன் கேட்கிறதே, அதை நீ எப்பொழுது தரப்போகிறாய் என்று நம்முடைய கவிஞர் எழுதியிருப்பார் என்றுதான் நான் நினைக்கின்றேன். ஆக அந்த அளவுக்கு இந்த ஒரு நிகழ்வு, பல நிகழ்வுகளை கலந்து கொள்ளும் பொழுது ஒரு மனதிற்கு ஒரு திருப்தி இருக்கும், ஒரு மன நிம்மதி இருக்கும், ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். அப்படி பேரறிஞர் பேராசான் அண்ணா அவர்கள் படித்த இந்த வளாகத்தில் நின்று நம்முடைய கவிஞருடைய நூற்றாண்டை கொண்டாடுகிறோம் என்பதை வாழ்நாளில் நமக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய பெருமையாக நான் கருதுகின்றேன். எல்லோரும் இங்கே பேசிய கருத்துக்கள் தான். கவிஞர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர் பாரதியாரின் வழித்தோன்றலாக பாரதிதாசனின் மாணவர் என்று கூட நாம் சொல்லலாம். அவர் எழுதுகின்ற பாடலை பார்த்தால் இவர்களுடைய இரண்டு பேருடைய பிரதிபலிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அது வெறும் கவிதைகள் மட்டுமல்ல, அது கதைகளாக இருந்தாலும், சிறு கதைகளாக இருந்தாலும், இலக்கிய திறனாய்வாக இருந்தாலும், நாடக மேடைகளாக இருந்தாலும், குழந்தைகளுக்காக அவர் பாடுகின்ற பாடலாக இருந்தாலும், இப்படி முழுமையாக இந்த சமுதாயத்திற்கென்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் நம்முடைய கவிஞர் அவர்கள். ஆக அந்த வகையில தான் நாங்கள் எங்களுக்கான ஒரு பெருமையாக பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எண்ணமாக செந்தமிழ் சிற்பிகள் என்கின்ற ஒரு அரங்கத்தை அங்கே உருவாக்கி தமிழுக்காக யார் யாரெல்லாம் பாடுபட்டார்களோ அந்த கவிஞர்கள் ஒவ்வொருடைய கவிஞருடைய படத்தை வரைந்து அவர்களை பற்றிய சிறு குறிப்புகளை அங்கே இடம்பெற செய்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அதில் மறக்காமல் நம்முடைய கவிஞர் தமிழ் ஒளி அவர்களுடைய அந்த புகைப்படமும் இருக்கிறது என்பது எங்களுக்கான பெருமையாக நாங்கள் கருதுகின்றோம்.
அவரை பற்றி படிக்கும் பொழுதெல்லாம், குறிப்பாக அவர் ஆரம்ப காலத்தில் திராவிடர் கழகத்திலிருந்து பிறகு பொது உடைமை இயக்கத்திற்கு மாறிய பிறகு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பொது உடைமை இயக்கம் தடை செய்கின்ற அந்த சூழ்நிலை வந்த பொழுது பொது உடைமை இயக்கத்திற்காக இருந்த ஜனசக்தி என்கின்ற அந்த பத்திரிகையை நடத்த முடியாமல் இருந்தது. அப்பொழுது பொது உடைமை இயக்கத்திற்கான அந்த கருத்துக்களை சொல்ல வேண்டுமே என்று எண்ணிய பொழுதுதான் முன்னணி என்கின்ற ஒரு பத்திரிகையின் மூலமாக தன்னுடைய முழு உழைப்பின் மூலமாக அந்த பத்திரிகையின் மூலமாக மக்களுக்கான பல்வேறு நல்ல செய்திகளை கவிஞர் அவர்கள் தந்திருக்கின்றார். அவர் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் மக்களுக்கான கவிதைகளை, கதைகளை, சிறுகதைகள் எழுதிய காரணத்தினால்தான் இன்றும் நாம் அவரை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்பதை பெருமையாக நான் என்றைக்குமே சொல்வேன். மே தினம் என்று வந்த பொழுது முதன் முதலாக மே தினத்தை சிங்காரவேலர் கொண்டாடினார் நம்முடைய தமிழ்நாட்டில், ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவில் என்று சொல்லும் பொழுது அந்த மே தினத்தை பாராட்டி கவிதை எழுதிய முதல் கவிஞர் யார் என்று சொன்னால் தமிழொலி என்கின்ற அந்த பெருமை அவருக்கு உண்டு. இப்படி ஒவ்வொரு கவிதைகளாக அவர் பேசும் பொழுதெல்லாம் தூக்கு கயிறை தட்டி இழுக்கும் பொழுது துளியும் அஞ்சாதே, ஒளியில்லா நாட்டிலே ஒளியினை நீ பாய்ச்சிடு என்று ஆவேசமாக கோபமாக சமூக புரட்சி பாடல்களை பாடிய அதே கவிஞர் தான் நம்முடைய பள்ளி பிள்ளைகளுக்கென்று மிக அழகாக ஒரு பாடலை அவர் பாடியிருக்கின்றார். பாடம் படியா ஒரு பையன், பள்ளி செல்லா ஒரு பையன், மூடன் ஆனான் முன்னாலே, மூட்டை சுமந்தான் பின்னாலே. சொல்லை கேளா ஒரு பையன், துள்ளி திரிந்த ஒரு பையன், கல்லான் ஆனான் முன்னாலே, கட்டை சுமந்தான் பின்னாலே. சோம்பி திரிந்த ஒரு பையன், சுற்றி திரிந்த ஒரு பையன், தேம்பி திரிந்தான் முன்னாலே, தெருவில் நின்றான் பின்னாலே என்கின்ற அளவிற்கு பிள்ளைகளுக்கான ஒரு பாடலையும் எழுதியவர் நம்முடைய கவிஞர் அவர்கள். அது மட்டுமல்ல, நான் ஏற்கனவே சொன்னது போல பல திறனாய்வு, தமிழும் சமஸ்கிருதம் என்கின்ற ஒரு ஆய்வு நூலினை எழுதி அதில் பல அரிய கருத்துக்களை இன்னைக்கு கூட நம்முடைய தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் மூலமாக அதை நாம் அதற்கென்று தனியாக ஒரு முகவரியை தந்து நம்ம இன்னைக்கு அதை ஒரு சிஸ்டத்திலே நம்ம அதை ஏற்றிருக்கோம். யாருன்னா அதை படிச்சும் பார்க்கலாம் நீங்கள். அதில் அரிய பெரிய கருத்துக்கள், குறிப்பாக இந்தி என்று வரும்போது ஆரிய கொள்கையை இருக்கின்ற ஒரு மொழியாக நான் அதை பார்க்கின்றேன், அதில் சமஸ்கிருதம் கலப்பதை நான் கண்டிக்கிறேன் என்று அண்ணல் காந்தியடிகள் சொன்ன அந்த கருத்தையும் அதில் அவர் இடம்பெற செய்திருக்கிறார். ஆக இந்த புத்தகங்கள்லாம் படித்து பார்க்க வேண்டிய மிகப்பெரிய கடமை நாம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. அதுதான் ஐயாவுடைய அந்த நூற்றாண்டு என்று வரும் பொழுது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவருக்கான ஒரு திருவுருவச் சிலை நாம் அமைத்திட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு அதையும் அவர் அமைத்து காட்டியிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காக பாராடி போராடி ஒரு மிகப்பெரிய ஒரு வறுமையிலே அவர் வாடி நின்றாலும் அவர் மறைந்த பிறகு அவருடைய புகழை எடுத்து சொல்வதற்கு யாரும் இல்லையே என்கின்ற பல தமிழ் அறிஞருடைய அந்த கருத்தை மனதில் ஏற்றிக்கொண்டு இன்றைக்கு அவருக்கான முழு மரியாதையை நம்முடைய தமிழக அரசு செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக அவருடைய நூற்றாண்டு என்று வரும்போது பள்ளி பிள்ளைகளிடம் அதற்கான போட்டிகளை நடத்த வேண்டும் என்கின்ற அந்த கருத்தையும் சொல்லி இன்றைக்கு அவருடைய பெருமையை தமிழ்நாடு முழுவதும் கொண்டு செல்கின்ற பணியில் நாமும் இன்றைக்கு முழு மூச்சோடு இன்றைக்கு ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், தமிழ் மொழி என்பது எவ்வளவு அவசியம் என்பதை நம்முடைய கவிஞர் அவர்களும் தமிழ் மொழி கல்வியின்மையை மையப்படுத்தியும் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அப்படி பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக முன்னோடியாக இருப்பது யார் என்று சொன்னால் நம்முடைய கவிஞர் தமிழ் ஒளி என்கின்ற அந்த பெருமை நமக்கு என்றைக்குமே உண்டு. ஆக அப்படிப்பட்டவருடைய நூற்றாண்டை நிறைவு செய்து கொண்டாடுகிறோம் என்று சொல்லும்போது ஏதோ இது ஒரு நாள் மட்டும் நடந்தால் பற்றாது. இந்த கருத்துக்களை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் உள்வாங்குவோம். ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற இன்றைக்கு இது போன்ற ஒரு வகுப்பறையில் நடப்பது நாளைக்கு ஒரு மிகப்பெரிய அரங்கத்தில் அது நடந்திட வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் இதை கொண்டு செல்கின்ற பணியில் நம்முடைய பிரின்ஸ் கஜேந்திர பாபு போன்ற கல்வியாளர்கள் தொடர்ந்து இதை நடத்துங்கள். உங்களுக்கு உற்ற தோழனாக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்றும் இருப்பான் என்று சொல்லி பதிவு செய்திருக்கின்ற ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும், அதுவும் பெருமையோடு சொல்லுவேன், அதிகமாக பதிவு செய்தது என்னுடைய அரசு பள்ளி மாணவர்கள் என்கின்ற அந்த பெருமையும் எங்களுக்கு உண்டு. அந்த அனைத்து பிள்ளைகளுக்கும், மேடையில் பேசிய பிள்ளைகளுக்கும், இனி தொடர்ந்து பேச இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.